அதிகாலை வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஏற்கனவே செடிகளை நாம் மளிகை செடிகளை எப்படி கட்டி விடணும், எந்தெந்த மாதிரி கட்டி விட்டால் நல்லதாக இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம போட்டிருந்தோம். ஸோ அதில் நிறைய பேருக்கு என்ன டவுட்டு அப்படின்னா, இந்த கட்டி விட்ட செடிகளை நம்ம எப்போ தான் கழட்டி விடுறது ப்ரோ, அதாவது எப்போ தான் அந்த இதை வந்து அறுத்து விட்டுறலாம், இல்லை அப்படியே இருக்கட்டுமா அப்படின்ற மாதிரி சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பதிவிட போகிறோம். நாம் எதுக்காக செடிகளை நம்ம கட் பண்ணி விட்றோம் அப்படின்னா, ரொம்ப படர்ந்து இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, கட்டி விடாத போது செடிகள் எல்லாமே கொடி ஓடி நிறைய அப்படியே தரையில் கூட பார்த்தீங்க அப்படின்னா தரையில் கூட உங்களுக்கு வந்து கொடிகள் வந்து படர்ந்துட்டு இருக்கும். ஸோ அந்த படர்ந்துருக்கிற கொடிகளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பூக்களே உங்களுக்கு வராது. மேக்ஸிமம் நிறைய நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் இதுதான், என்னுடைய செடி பூக்களே வரல, என்ன ப்ரோ பண்ணுறது, நான் நிறைய செடி வச்சுருக்கேன், ஒரு ஆயிரம் செடி வச்சுருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு கிலோ பூ கூட வரமாட்டேங்குது அப்படின்ற சந்தேகம் வந்து கண்டிப்பாக நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நிறைய பூக்கள் வைக்கணும், நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து செடிகளை இந்த மாதிரி கட்டி விடுற ஒரு ஐடியாவை நம்ம சொல்ல போகிறோம். எதுக்காக கட்டி விடுறோம், நம்ம வந்து அதை கீழே இருக்கிற படர்ந்துருக்கிற துளிர் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கொடி மாதிரி ஓடிட்டுருக்கும். எல்லாமே செடிகள் எல்லாமே கொடி மாதிரி ஓடி இருக்கும். நம்ம நார்மலாக அதை கீழேருந்து மேலே வந்து செடியினோட செடி அப்படியே சேர்த்து நம்ம கட்டி விட்டோம் அப்படின்னா எல்லாமே ஒரே லெவலுக்கு வந்துடும். அந்த கொடி மாதிரி இருக்கிறத நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம கட்டிங் பண்ணிடுவோம். நம்ம அப்படியே விட போகிறதில்ல. அப்படியே விட்டாலே நம்மளுக்கு வந்து பூ வைக்க போகிறதில்ல. ஸோ அதனால் என்ன நம்ம பண்ணுறோம் அப்படின்னா கட் பண்ணி விட்டுறோம். கட் பண்ணி விட்டால் உடனே வந்து நம்மளுக்கு துளிர்கள் வந்து வர ஆரம்பிக்குது. அந்த துளிர்கள் வர ஆரம்பிக்கிறதுல நம்மளுக்கு வந்து பூக்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. நம்ம அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்து நம்ம என்ன தான் பண்ணாலே நம்ம வந்து இந்த கட்டி விடாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பூக்களினுடைய ஈல்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஒரு ஒரு சில செடி, அதாவது ஒன்று ரெண்டு செடி, ஒரு அஞ்சு செடி, பத்து செடி இந்த மாதிரி வச்சுருக்கவங்களுக்கு ஓகே, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இதுதான் பிஸ்னஸ், இதுதான் நான் வந்து செய்ய போகிற தொழில், வந்து இதை வந்து நான் நல்ல ஒரு இது பண்ணணும், நல்ல வருமானம் வர மாதிரி செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான விஷயம். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணலை அப்படின்னா நல்ல ஒரு ஈல்டு கண்டிப்பாக கிடையாது, கிடைக்காது. அதனால் தயவு செய்து நீங்கள் இந்த மாதிரி செடிகளை ஒவ்வொன்றும் வந்து கட்டி விட்டு கட் பண்ணி விடுறது நல்லது. ஏற்கனவே காஞ்சிபுரத்தில் ஒரு நண்பர் சொன்னார், நான் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு துளிர் வருதுன்னு. நான் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அவருக்கான பதில் நம்ம கண்டிப்பாக வந்திருந்தோம். அதே போல் வந்து எல்லாருமே வந்து இந்த செடிகளை வந்து கட்டிங் பண்ணாமல் குண்டுமல்லி செடியை பொறுத்தளவுக்கு கட்டி விட்டு கட்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான விஷயம். இதை நீங்கள் பண்ணிங்கனாவே நார்மலாக உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி டேஸ்க்கு ஒரு பேட்ச் கண்டிப்பாக வரும். இப்போ ஜனவரிலேருந்து இப்போ ஒரு ஜூன் ஜூலை வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த ஃபார்ட்டி டேஸ்க்கு ஒரு ஈல்டு கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறம் பனிக்காலம் வரும்பொழுது உங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட் பிக்கப் ஆகும்.
இப்போ நாற்பது நாள் ஆகுது அப்படின்றது ஒரு டென் டேஸ் பேக் ஆகும், அவ்வளோதானே தவிர ரொம்ப அதிகமான நம்மளுக்கு வந்து நேரங்கள் வந்து செலவிடாது. ஸோ அதனால் கட்டிங் பண்ணி விடுறது ரொம்ப நல்லது. லாஸ்ட் ஒரு அந்த நவம்பர் டிசம்பர் மந்த்து வந்து நம்ம கட்டிங் பண்ணாமலே விட்டுறலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படியே ரீப்ளேஸ் நம்ம விட்டு அப்படியே நம்ம வந்து பூக்களை பறிக்கலாம். ஜனவரி வரும்பொழுது நம்ம நார்மலாக கட்டிங் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல வரேன். அதே போல் வந்து இந்த செடிகளை நம்ம கட்டி விட்டுட்டு அவுத்து விட்டுறலாமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு முறை நீங்கள் கட்டி விடுறீங்க அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க. மேலே வர துளிர்களும் அந்த கொடிகளும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே படர்ந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செடிகள் நல்ல ஒரு க்ரோத் ஆகும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், கட் பண்ணுங்கள், மறுபடியும் பூக்களை பறிங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் கட் பண்ணிகிட்டே இருங்க. செடிகளை மல்லிகை செடியை பொறுத்தளவுக்கு நீங்கள் கட் பண்ணி விட வரைக்கும் க்ரோத் ஆகிட்டே இருக்கும். மெயினாக வந்து இந்த கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு பெஸ்டின் மருந்துகளை கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது. பெஸ்டின் மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணாமல் என்னுடைய செடி சரியாக துளிர் எடுக்கலை எப்படின்னு தயவு செய்து சொல்ல வேணாம். அதனால் கட் பண்ணி விட்டு ஒரு ஃபைவ் டேஸில் ஒரு பெஸ்டின் மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய துளிர் ஒரே லெவலுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் மறக்காமல் வந்து இதை பயன்படுத்தி பாருங்கள். ஸோ இதே மாதிரி செய்யுங்க, எனக்கு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. உங்களுக்கு தெரியாதவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எல்லா விஷயங்களும் நான் கண்டிப்பாக மல்லிகை செடியை சார்ந்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த நல்ல விஷயங்களை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஓகே, அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ் எஸ். நன்றி, வணக்கம்.